வணக்கம். அந்
இருங்க இருங்க, நான் மேக்கப் பண்ணிக்கிறேன், மேக்கப் பண்ணிக்கிறேன்.
வணக்கம். எங்க பண்றியா?
இதான் மேக்கப் முடிஞ்சிச்சு.
வணக்கம். சரி நீனே வணக்கம்.
வணக்கம் Anthonyin Alapparai.
இரு இரு இரு, நான் சரி பண்ணிக்கிறேன்.
டென்ஷன் ஆயிடுவேன் அப்படி சோறு டயத்துல கூப்பிட்டு.
இங்கே ஒரு கிரிக்கெட்ல பேட்ஸ்மேன் பந்து ஓட வரும்போது பேட்ஸ்மேன் விலகுவான்.
ம்
அடுத்து பேட்ஸ்மேன் ரெடியா இருப்பான், பந்து ஓடுற மாதிரி வந்து பவுலர் நின்றுவான். இதெல்லாம் சகஜம்.
சகஜெல்லாம் இல்லை, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது தானே.
இப்படிலாம் இல்லை. ஆ ரெடி. இப்போ சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
என்ன மாதிரி ஆள் இருக்குன்னு பேட்டை கொண்டே மண்டை உடச்சிருவேன்.
நீங்க இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னை இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இது நல்ல பழம்.
எதுக்காக என்னை கூப்பிட்டு வச்சிருக்கீங்க அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இது வந்து இது இப்படி இருக்கே, அப்போ இது ஊசி போட்ட பழமா?
ஆமா இருக்கலாம்.
ஆ சுமி இங்க வாரியே, இது மட்டும் ஒரு மாதிரி மஞ்சள் கலர் இருக்கு. ஒருவேளை ஊசி போட்டிருக்குமோ?
சாயம்
ஊசி போட்டால் அந்த ஊசி போட்ட இடம் மட்டும்தான் நிறம் மாறும்.
போய்
சரி இல்ல தாச்சி, இது இதுக்கு ஊசி போடுறாங்களே, ஒருவேளை பழத்துக்கு காய்ச்சல் அடிச்சிட்டோ?
எல்லா பழம் ஃபுல்லாக நிறம் மாறாது. அறிவாளிகளை
ம்
எங்க ஊர்ல காய்ச்சலுக்கு தான் ஊசி போடுவாங்க.
அது அந்த இடமா இன்னொருனா பழம் வேறு மாதிரியே இருக்கும். ஊசி போட்டிருந்தா
நம்ம ஊசி போ ஊசி போ இதுல மட்டும் ஒரு மாதிரி இருக்கு. இதை எதுக்கு வெட்டி பார்ப்போம்.
தண்ணி பழம் தான் வெயில் காலத்துக்கு அதிகமாக சாப்பிடணும்னு சொல்றா. தண்ணி பழத்தை வாங்கினா அதுலேயும் சாயத்தை கலக்கியிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு புரளியை கிளப்பி விட்டு.
ஆ அருமையா பளபளன்னு இருக்கு. கெமிக்கலை கலத்து ஊசி போட்டிருக்காங்கன்றத ஒரு விஷயத்த சொல்லி, டேய் டிஷ்யூ பேப்பர் எடுத்தா தொடச்சு பார்ப்போம். இப்படித்தானே சாப்பிட சொல்லியிருக்காங்க. ஏன்னா கலெக்டர் மாதிரி சேலை உடுத்தி அப்படியே பெரிய மினிஸ்டர் மாதிரி போஸ் கொடுத்து, ஏ பழத்தை செக் பண்ணு, ஏ இதை தடவு, ஏ இதை பாரு, ஏ இதை பண்ணு. என்ன புரளிய? ஏ ஒரு மனுஷன்,
பழம் ஊசி போட்டிருக்க இடத்துல மட்டும்தான் நிறம் மாறும். மற்ற இடங்களுக்கு அந்த நிறம் போகாது.
அது நீங்க லாஸ்டா பார்த்த வீடியோ பார்த்து பேசுறீங்க, அதை விடுங்க.
அது ஒரு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் பேசுறாங்க.
ஒரு ஒரு மனுஷன் இந்த வெயிலுக்கு
எவ்வளோ கஷ்டப்பட்டு இது விளைவிச்சு விவசாயம் பண்ணி
இந்த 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 தண்ணி பழம் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில உயிர் வாழ்ற ஜீவன்கள் நிறையா.
தர்பூசணி வியாபாரிகள்லாம் இருக்காங்கல்ல,
அந்த ஜீவன்களை நம்பி விவசாயிகள் வாழ்ற ஜீவன் நிறையா. அதாவது இது இதை விவசாயம், இந்த வெயில் டயத்துல விவசாயம் பண்ணி இதை நம்பி பல முதலீடு போட்டு பல கஷ்டத்தை தாண்டி அதை நம்பி நிறைய இடங்கள்ல கடன் வாங்கி இது சந்தைக்கு விலைக்கு வந்தா ஏன் இது சிகப்பா இருக்கு, ஊசி போட்டு பழுத்திருக்கு, இது வெள்ளையா இருந்தா இது காயா இருக்கு, இது ஊசி போட்டனால பழுக்கல.
இந்த மழை காலத்தெல்லாம் கடனுக்கு வந்து வியாபாரிகளுக்கு ஆப்பு.
ஐயோ என்னையா இது கொடுமை. இதுல என்ன, இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, உண்மையை சொல்ல போறதா பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் வந்துகிட்டு தன்னோட கூல்ட்ரிங்க்ஸை இந்த தண்ணி பழம் முன் வர்றதுனால எண்பது சதவீதம் பேர் இப்ப என்ன பண்றாங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறத குடிக்கிறத நிப்பாட்டிட்டாங்க.
தண்ணி பழத்தை அவங்க
அப்போ லைவா அந்த பழத்தை சாப்பிடுறாங்களே, கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரங்கள் குறையுது அப்படின்னு பிளான் பண்ணி இந்த இந்த பழத்துல ஊசி போட்டிருக்கு, சிகப்பா வருது, சிகப்பு கலர்ல தடவு தடவுறது சிகப்பா தானே வரும். இது என்ன சிகப்பு பெயிண்ட் வெள்ளையாவா இருக்குன்னு தொட்டு பார்த்தா
ஆதி காலத்துல இருந்து தர்பூசணி நாங்க சாப்பிட்டதுல இருந்து சாப்பிடும் போது யூனிஃபார்ம்ல ஓட்டினா ரெட் கலர்ல தான் இருக்கும்.
வரும்,
மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு மேலே தொடச்சா மஞ்சள் கலர்ல தான் இருக்கும்.
மஞ்சள் கலர் தான் வரும்.
அதுக்காக மாம்பழத்துல
இது இயல்பான ஒரு விஷயம். அதை ஒரு பில்டப்பா பண்ணி தடவுனா சிகப்பா வருதான், ஊசி போட்டு பழுக்க வச்சிருக்கான். வேதனையா இருக்கு. ஏன் இதுல இதுல வேற எதுவுமே இல்லை. இதோட முழு உள்நோக்கம் என்ன அப்படின்னா, பெரிய பெரிய பாட்டில்ல தான் நீ ஜூஸ் குடிக்கணும், கேஸோட நிரப்பி தான் ஜூஸ் குடிக்கணும், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவன கம்பெனிகளில் வாங்கி தான் நம்ம ஜூஸ் குடிக்கணும் அப்படின்ற எழுதப்படாத விதி, அதுக்குள்ள நீ மாட்டித்தான் ஆகணும் அப்படின்றதுதான் இப்ப இந்த புது பொருளி. ஆஹ் அது என்னது, தண்ணி பழத்துல சாயம் ஊசி ஏத்தி பழுக்க வச்சாங்க, கெமிக்கல் கலக்குறாங்க,
ஊசி ஏத்தி பழுக்க வைக்காங்களா? ஊசி போட்டுதான் இது ரோஸ் கலரே வருது
ஊசி ஏத்துற இடம் தெரியணும்ல.
ஆஹ் ரோஸ் சக்கச்சவேன்னு வர்றதுனால ஊசி போட்டு தான் பழுக்க இது பண்றாங்க அப்படின்றத ஒரு இது.
வருது.
இப்ப அடுத்த கட்டமா இது என்ன நடக்கும், அவங்களோட பிளானிங்கு, இதுவுமே சந்தையில விற்கப்படாது. பல கோடி கிலோ கணக்கா வெறும் பத்து ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு கிலோ கணக்குல டன் கணக்குல வாங்கிட்டு போய் அவங்க இதுல இனிமே ஜூஸ் போட்டு ஒரு பிராண்ட் ஒட்டி இதை குடிங்க செம எனர்ஜியா இருக்கும், ஓடலாம் ஓடலாம், எவ்வளவு தூரம்னாலும் ஓடலாம், பறக்கலாம் பாயலாம்,
அவங்களே அதுல ஜூஸ். சூரியன் வந்து ஸ்ட்ரா போட்டு மண்டையில இருந்து உரியும். அப்புறம்
ஆஹ் இது இந்த மாதிரி விளம்பரம் பண்ணி இதையும் பாட்டில்ல வாங்கி குடிக்கிற நிலைமை கொண்டு வந்துருவாங்கப்பா. தயவு செய்து மக்களே, ஒரே ஒரு உண்மையை சொல்றேன், எந்தெந்த ஒரு பொருளையும் லைவா சாப்பிட்றோமோ நம்மளுக்கு ஆயில் கூட. என்னைக்கு அதை பாட்டில் அடைச்சு கேஸ் நிரப்பி விளம்பரம் பண்ணி எனர்ஜி ட்ரிங்க் நினைச்சு குடிக்கிறோமோ அன்னைக்கே நம்ம எனர்ஜி போயிட்டு.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் தண்ணி பழம் வாங்காம போனாங்களே. ஏன்னா நல்லா யோசிக்கிறவங்க, ஆஹ் இதெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறவங்க அதை ட்ரை பண்ண மாட்டா வாங்கிடுவாங்க. ஒருவேளை கொஞ்சம் நடுத்தர மக்கள் நிறைய பேர் இருக்காங்களே, ஒருவேளை அது அப்படி இருக்குமோ, நிறைய பேர் படிச்சவங்க ஒருவேளை சாயமா இருக்குமோன்னு சொல்லிட்டு தம்பிளைக்கு வாங்கி கொடுக்காம கடந்து போயிருவாங்க. பாவம் அங்கங்க வெயிலுக்குள்ள வெட்டி வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அதே கடையில போய் தண்ணி பழத்தை வாங்கி கொடுக்காம ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஆஹ் என்ன
இதனால பாதிக்கப்படுறது விவசாயம் மட்டும் கிடையாது, அதை வாங்காம போற மக்களும் தான். ஏன்னா தாகத்துல ஒரு எனர்ஜி, அதாவது இந்த மாதிரி பழம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு போறவங்க இந்த மாதிரி நினைக்கும் போது இன்னொரு கடையில போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து பாவத்துக்கு ஆளாகிறாங்க.
எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா சின்னதுகெல்லாம் தண்ணி பழம்னா வெறி பேயா திங்கிங்க.
அந்த என் மகன் ஒரு நாளைக்கு ஒரு பழம் தின்னுக்கிட்டு இருக்கான்.
அன்னைக்கு இங்க நான் உட்காந்து டிவியை போட்டிருக்கேன், அந்த ஷார்ட்ஸ் வருது. ஐயையோ இதுலயும் கலந்துட்டாங்களா, இது எப்ப நடந்துச்சு யாத்தே அப்படின்னு.
என் புள்ள நாலு வயசு இருக்கும், அஞ்சு வயசு, ஒன்னாம் கிளாஸ் படிக்கிறான். அவன் வந்து சொல்றான், அப்பா நீ தண்ணி பழம் வாங்கிட்டு வரீல, கடையிலே செக் பண்ணிட்டு வாங்கிட்டு வாப்பா, அப்பா தண்ணி பழத்துல இப்ப என்னமோ கலக்குறாங்களாம், அது நான் வெட்டி கொடுக்க, அது ஒரு என் மகன் ஒரு பேப்பர் எடுத்து தொடச்சுப்பாங்க.
ஆஹ் வெட்டி தொடச்சு பார்த்துட்டு வாப்பா.
ஏ என்னத்தையா விதைக்கிறீங்க மனசுல, நல்லதை விதைங்க. சின்ன குழந்தை முதற்கொண்டு இன்னைக்கு வந்துகிட்டு செல்லு பாக்குதுங்க, நல்லது கெட்டதை எடுத்துக்கிறதுக்கு. அவங்க மைண்ட்ல உங்க கார்பரேட் மூளையை கொண்டு திணிக்காது. ஏன்னா உங்க வியாபாரத்தை உங்க இதை. ஆனா அவங்க ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, சேலை பெரிய கலெக்டர் மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, சேலையை பண்ண அதெல்லாம் வேண்டாமியா. முதல்ல நல்லதை சொல்லி கொடுங்க. என்ன இந்த இந்த பழத்தினால விவசாயி ஒரு வேளை கஞ்சி விற்பான், அதையும் வாயில மண்ணெளி போட்டு கார்பரேட் க கடையில அவன் அவனே இன்னும் நூறு கோடி வச்சிருக்கவன் ஆயிரம் கோடியா மாறுவான். குடிசை வச்சிருக்க விவசாயி வெயில்ல கிடந்து சாகுவான். இதுதான் இன்னுமே இந்த இந்த நோக்கத்திலேயே நம்ம வாழ்றோம். நான் ஒரு மீனவனாகவும் சொல்ற விஷயம் அதுதான். முழுக்க முழுக்க மீனுமே என்னை மாதிரி ஒரு மீனவன்ட்ட தரமான குவாலிட்டியில வாங்கி சாப்பிடுங்க.
மீனை பத்தி தெரியாதவங்க இன்னைக்கு மீன் விற்காங்க, மீனை பத்தி தெரியாதவங்க கருவாடு விற்காங்க, மீனை பத்தி தெரியாதவங்க இப்படித்தான் கருவாடு செய்யணும், இப்படித்தான் பண்ணணும், இதெல்லாம் வீடியோ பார்த்து பண்றது அதெல்லாம் கிடையாது. மீனோட குவாலிட்டி என்னன்றது இன்ன வரைக்கும் ஒரு நூ நூறு சதவீதம் மீனவனுக்கு தெரியும். மீனவனுக்கு தெரிஞ்ச குவாலிட்டி மீன்ல ஆயிரம் வருஷம் புணங்கினாலும் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு மீன்பிடி மீனவனுக்கும் அந்த மீனோட குவாலிட்டி தெரியும். அந்த மீனை எப்படி விற்கணும், என்ன பண்ணணும் எல்லாமே மீனவனுக்கு தெரியும். அதனால இன்னைக்கு வரைக்கும் மீன் இப்படி இருக்கும், இந்த கருவாடுல இந்த மீன்ல தான் கருவாடு செய்யணும், இந்த கருவாடை இவ்வளவு பக்குவமா செய்யணுன்றதை நாங்க முன் வச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ம் இந்த கருவாடு இல்ல, இந்த மீன் தான் பற்ற செய்யணும், இதை காயா தான் வைக்கணும்.
நீங்க எல்லாருமே எல்லாருமே என்கிட்ட எங்கள்கிட்ட கருவாடு வாங்கணும்னு சொல்லல. ஆனா நம்பி நம்பிக்கையான ஒரு கருவாடு உடனே எங்களால நூறு சதவீதம் கொடுக்க முடியும். டேஸ்டா கொடுக்க முடியுமான்றது எங்களுக்கு தெரியல. ஆனா நீங்க குடி சாப்பிடுற ஒரு வேளை சாப்பாடையும் எந்த நோய் நொடி இல்லாம நூறு சதவீதம் திருப்தியா கொடுக்க முடியுன்றது உங்களால நம்பிக்கை சொல்ல முடியும்.
சியான் வாங்கிட்டு வாங்க.
அதே மாதிரி தண்ணி பழத்துல வர்ற வதந்தியை நம்பாதீங்க. எங்க வீடியோவை பெரிய லெவல்ல எல்லாம் வியூஸா வைரலா ஆகாது.
நல்லா இருக்கு,
கண்டிப்பா முடிஞ்சா நீங்க ஷேர் பண்ணி வைரல் ஆக்குங்க. ஆனால் வைரல் ஆகுச்சுன்னா ரொம்ப நன்மையை கொடுக்கும். ஆஹ் இருந்தாலும் என் மனசு கேட்கல. ஏன்னா தண்ணி பழம் இந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது.
ஒரு மனிதன் மத்தியான சாப்பாடு கூட தவிர்த்துட்டு ஒரு தண்ணி பழத்தை சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயம். அதனால சந்தேகப்படாதீங்க. தண்ணி பழத்துல ஆஹ் நம்பிக்கை நூறு சதவீதம் வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா விவசாயி ஒவ்வொரு விவசாயியும் இதுக்காண்டி எவ்வளவு கஷ்டப்படுறான், ஒவ்வொரு மீனவனும் மீன் பிடிக்க எவ்வளவு கஷ்டப்படுறானோ அதே மாதிரி ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு தண்ணி பழத்தையும் ஒவ்வொரு தோட்டத்தையும் உருவாக்குறதுக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை ஏற்றுமதி பண்ணி அதை கரெக்ட் டயத்துல வித்து, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். மீன் எப்படி ஒரு கரெக்ட் டயத்துல விற்க முடியாம கெட்டு போகுதோ அதே மாதிரி தான் தண்ணி பழமும் ஒரு கரெக்ட் டயத்துல விற்கலைன்னா அது கெட்டு போயிடும்.
ஆமா, அது கெட்டு போயிடும்.
ஆனா என்ன பண்ணுவாங்க, அந்த கெட்டு போன அந்த மீனை கெட்டு போன மீனை மறுபடியும் ப்ரோசன் பண்ணியோ மருந்து தரையோ ஏதோ ஒரு ஒரு கம்பெனி பெரிய பெரிய கம்பெனிகள் வித்து விற்க ஆரம்பிச்சிருது. ஆனா மீனவன் கையில இருக்கும்போது அது நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி தான் இது கெட்டு போயிட்டு கெட்டு போயிட்டுன்னு சொல்லி பெரிய பெரிய கம்பெனிகள் அதை ஜூஸா உருவாக்கி பாட்டில் அடிச்சு உங்களுக்கு தர்ற தர்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாதீங்க. கண்டிப்பான முறையில விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இப்படி இவ்வளவு வாய் பேசிட்டு
சரியான சகப்பா இருக்கு, சரியான டேஸ்டாவும் இருக்கு. ஆனா எனக்கு துளி அளவோட இதுல சந்தேகம் இல்லை.
ஏன்டா பழம் எப்படிமா இருக்கு?
தண்ணி பழம் இது இருக்கு.
தண்ணி பழம் சூப்பரா இருக்குல்ல? மொத்தத்துக்கு எங்களுக்கு தண்ணி பழம் இனிப்பா இருந்தாலும் இனிப்பே இல்லாம இருந்தா திம்போம். தண்ணி பழம்னாவே திம்போணுமா?
நல்ல விஷயத்த ஆசையோட ஆவலோட சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கெட்ட விஷயத்த ஒவ்வொரு நேரமும் யோசிச்சு சாப்பிடுங்க, அதுவும் உடம்புக்கு நல்லது. டாடா சொல்லுங்க. போட்டாடு திரு.